வணக்கம் மக்களே, welcome to Veranda Race. So நம்ம வரக்கூடிய ரயில்வே எக்ஸாம்ஸ்க்காக பிரத்யேகமாக என்சிஆர்டி பேஸ் பண்ணி சயின்ஸில் வந்து ஒரு சீரிஸ் வந்து கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம வெற்றிகரமாக சிக்ஸ் வந்து முடிச்சிட்டோம். செவன்த்தில் வந்து கொஞ்சம் லெசன்ஸ் போனதுக்கப்புறம் நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு. ஸோ அதோடைய கன்டினியூவேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ, சரிங்களா? போன செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டோட முடிச்சிருப்போம், சரிங்களா? ஸோ ஹீட்டுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய லெசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா acid, base and salts. Day sixteen, ஆக்சுவலாக டே ஃபிஃப்டீன் வரைக்கும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ டே சிக்ஸ்டீன் தான், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளுடைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி உங்களுக்கு மதியம் ஒரு மணி வாக்கில் வந்து உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து வந்துடும். ஸோ மறக்காமல் வந்து வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, சார் வீடியோஸ் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டாஃப்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து வந்துடும், சரிங்களா? எஸ். ஸோ இந்த சீரீஸ் வந்து நம்ம வந்து ஏன் கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய railways இல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட வேகன்சிஸ் வந்து வரப்போகுது. எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் வந்து ஏஎல்பி தான் வரும்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஏஎல்பியில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸோடைய பாட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா அந்த சிலபஸ்ல என்ன பண்ணியிருக்காங்க, சயின்ஸுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க இவ்வளோ கொஷின்ஸ் வந்து வரும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக science வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம என்சிஆர்டி பேஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்கான முக்கியமான நோக்கமே அதுதான். ஸோ மறக்காமல் நம்ம வீடியோஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? எஸ். ஸோ நம்மளுடைய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வெண்டாஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டாலர் ப்ராக்டிஸ் ப்ரோக்ராம்ங்கிறது கொண்டு போயிட்டு இருக்கோம். அதாவது basic classes, basic circle, extreme circle, super batch, rip, அப்புறம் இன்டர்வியூ இருந்துச்சு அப்படின்னா இன்டர்வியூக்கான ஸ்பெஷல் கோச்சிங் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த சிக்ஸ் டாலர் ப்ராக்டிஸ் ப்ரோக்ராமை பயன்படுத்தி கிட்டத்தட்ட போன வருஷம் மட்டுமே ஆறாயிரக்கும் மேற்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ரேஸில் வந்து ஜாயின் பண்ணுங்க. ஸோ எப்படி ஜாயின் பண்ண சொல்லி தெரியலையா? நம்மளுடைய வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நம்மளோட சப்போர்ட் டீம் வந்து உங்களை வந்து கைட் பண்ணுவாங்க, சரிங்களா? எஸ். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் என்சிஆர்டி சயின்ஸில் ஆசிட், பேஸ் அண்ட் சால்ட்ஸ்ங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க செஷனுக்குள்ளே வந்து போகலாம். ஸோ பாருங்க, நம்ம செஷனுக்கான first question, the Latin word of acri meaning dash, sweet, sour, bitter, none of the above. So இந்த கொஸ்டின் வந்து எதை பேஸ் பண்ணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா ஆசிட்ங்கிற வார்த்தை வந்து எதுலேருந்து வந்திருக்கும்னா இந்த ஆக்ரிங்கிற வார்த்தையிலேருந்து தான் வந்திருக்கும், சரிங்களா? சில பேர் அசிடஸ்ன்னு சொல்லுவாங்க, இங்க வந்து ஆக்ரின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இந்த ஆக்ரிங்கிற லத்தீன் மொழி சொல்லுக்கு என்ன வந்து மீனிங்காக இருக்குங்கிறத நம்ம வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பழங்கால லத்தீனியர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆசிடை வந்து அதோடைய சுவையின் அடிப்படையில தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வகைப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆக்ரிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா சோறுங்கிறத அர்த்தம்.
சரிங்களா? புளிப்பு சுவை உடையது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா எல்லா ஆசிட்ஸும் புளிப்பு சுவை உடையதாக தான் வந்து இருக்கும். எல்லா அமிலங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புளிப்பு சுவை உடையதாக தான் வந்து இருக்கும். ஸோ அப்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சோர், புளிப்பு சுவை என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆசிட் வந்து புளிப்பாக இருக்கும் அப்படின்னா அதுக்கு நெருக்கமான ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட அதுக்கு ஆப்போசிட் ஆஃப் ஆசிட் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ். ஸோ அப்போ பேஸ் வந்து எந்த டேஸ்ட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பேஸோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிட்டர். சரிங்களா? கசப்பு சுவை உடையது. ஸோ நம்ம ஒரு பொருளை வந்து டேரெக்டாக என்ன பண்ணிட முடியாது, ஆசிட்னு சொல்லிட முடியாது, பேஸ்ன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? ஸோ ஒரு பொருளை என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா சர்டைன் கேரக்டரிஸ்டிக்ஸை வந்து பெற்றிருக்கணும். அந்த கேரக்டரிஸ்டிக்ஸை ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேஸ்ட் டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ இந்த சுவை இந்த சுவையை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆசிடா பேஸான்னு சொல்லிட்டு நம்ம வந்து மேஜராக வந்து கண்டுபிடிக்க முடியும். இது இல்லாமல் நிறைய டெஸ்ட் வந்து இருக்கு. For example reaction with water, P H test, இந்த மாதிரி நிறைய டெஸ்ட்லாம் வந்து இருக்கு. பட் அதுலேயே ரொம்ப முக்கியமாக டெஸ்ட்டாக பார்க்க போகிறது இந்த டேஸ்ட்டுக்கான டெஸ்ட். ஸோ ஆசிட்னாவே கண்டிப்பாக எந்த டெஸ்ட்டில் தான் இருக்கும் அப்படின்னா சோர் டெஸ்ட்டு தான் இருக்கும். சரிங்களா? அப்போ ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option B is correct answer. Next question போகலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Vitamins is called as tocopherol, calciferol, ascorbic acid, none of the above சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? எஸ். ஸோ நம்ம வந்து ஆசிட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா மேஜராக டூ டைப்ஸாக பிரிக்கலாம். ஆசிட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா மேஜராக டூ டைப்ஸாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஆசிட், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஆர்கானிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஆர்கானிக்னா என்ன, இன்ஆர்கானிக்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்ல என்ன இருக்கும் உங்களுக்கு வந்து இயற்கையாகவே அமிலங்கள் வந்து சில பொருட்களை வந்து அமையப்பட்டிருக்கும். For example oranges, apple, grapes, இதெல்லாம் என்ன இருக்கும் உங்களுக்கு வந்து ஆசிட்ஸ் இருக்கிறது ப்ரெசென்ட் ஆயிருக்கும். ஸோ இயற்கை இயற்கையாகவே அமிலங்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த அமிலங்கள்லாம் என்ன பண்றாங்க, ஒரு கேட்டகரி உள்ள வந்து சேர்க்குறாங்க. அந்த கேட்டகரி தான் வந்து பார்த்தீங்கன்னா that is organic acid. Okay, so acids which are present naturally, உங்களுக்கு இயற்கையாகவே அமிலங்கள் வந்து கிடைக்குது அப்படின்னா அந்த ஆசிட்ஸ் என்ன சொல்றாங்க, ஆர்கானிக் ஆசிட்னு சொல்றாங்க. சரியா? ஸோ அப்போ இன்ஆர்கானிக் ஆசிட்னா என்ன அப்படின்னா நம்ம ஆர்டிஃபிஷியலாக தயாரிக்கக்கூடிய ஆசிட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா inorganic acid. For example H C L, H N O three, H two S O four இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாது, உங்களுக்கு இயற்கையாகவே கிடைக்காது. சரி, அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு லேப்ல தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. ஹெச்சிஎல்ங்கிறது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், H N O த்ரீங்கிறது nitric acid, H two S O ஃபோருங்கிறது sulphuric acid. இந்த மூணு ஆசிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக தான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. சரியா? ஸோ இப்படி ஆர்டிஃபிஷியலாக மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஆசிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஆர்கானிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஆசிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கொஸ்டினுங்கிறது எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா ஆர்கானிக் ஆசிட்ஸை பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கு. ஸோ கொஸ்டினை பாருங்களேன்.
Vitamin C. So vitamin சிங்கிறது அதிகமாக எங்கே இருக்கும் அப்படின்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் தான் வந்து இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் லெமனு, ஆரஞ்சஸ் இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த விட்டமின் சிங்கிறது வந்து இருக்கும். ஸோ அந்த விட்டமின் சியோட என்ன கேட்குறாங்க அப்படின்னா சயின்டிஃபிக் நேம் தான் வந்து கேட்குறாங்க. சரியா? எஸ். ஸோ விட்டமின் சியோட சயின்டிஃபிக் நேம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா that is ascorbic acid. ஓகேங்களா? அதுவுமே ஒரு அமிலம் தான். விட்டமின் சிங்கிறது என்னது அப்படின்னா it's nothing but acid. That acid is called as ascorbic acid. So அப்போ டோகோஃபெரால்னா என்ன, கால்சிஃபெரால்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டோகோஃபெராலுங்கிறது விட்டமின் இ உடைய சயின்டிஃபிக் நேம். டோகோஃபெராலுங்கிறது விட்டமின் இ உடைய சயின்டிஃபிக் நேம். இது கால்சிஃபெராலுங்கிறது விட்டமின் டி உடைய சயின்டிஃபிக் நேம். ஓகேங்களா? ஸோ உங்க பேர்லேயே பாருங்க, கால்சின்னு சொல்லிருக்கா. ஸோ கால்சினா என்னது? கால்சியத்தை குறிக்கும். ஸோ நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த உறுப்புக்கு அதிகமாக கால்சியம் தேவைப்படும்? போன்ஸுக்கு தான் ஈஸியாக வந்து கால்சியம்ங்கிறது தேவைப்படும். ஸோ என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து லிங்க் எடுத்துக்கலாம் நீங்க. ஓகேங்களா? So vitamin D calciferol, vitamin E வந்து பார்த்தீங்கன்னா டோகோஃபெரால். ஸோ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க, விட்டமின் சி தான் என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ விட்டமின் சிங்கிறது ஆஸ்கார்பிக் ஆசிட். ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆப்ஷன் சி என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which of the following is called as uh, milk of magnesia? Uh, calcium hydroxide, ammonium hydroxide, potassium hydroxide, magnesium hydroxide சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெக்னீசியா பால்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மில்க் ஆஃப் மெக்னீசியாவை. ரொம்ப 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 முக்கியமான விஷயம்பா. சரிங்களா? ஸோ நம்ம உடம்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெவி ஃபுட் சாப்பிட்றப்ப, சரிங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் பிரியாணி இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ்லாம் சாப்பிட்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம உடம்புல ஒரு அமிலம்ங்கிறது சுரக்கும். அந்த அமிலம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டுக்கு நிகரான ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கிறதால அதையும் நம்ம என்ன சொல்றோம், ஹெச்சிசிஎல் தான் நம்ம வந்து சொல்றோம். ஜென்ரலாக அதை வந்து எப்படி அழைக்கணும் அப்படின்னா ஸ்டொமக் ஆசிட் அப்படின்னு சொல்லி தான் வந்து அழைக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டொமக் ஆசிடோட ப்ராப்பர்ட்டி வந்து ஹெச்சிசிஎலுக்கு வந்து நிகராக இருக்கிறதால நம்ம அதை என்ன பண்றோம், ஹெச்சிசிஎல் வந்து சொல்லிடுறோம். ஸோ அந்த ஹெச்சிசிஎல் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதிகமாக சுரக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஏற்படும், அசிடிட்டிங்கிறது ஏற்படும். ஓகேங்களா? ஸோ இந்த அசிடிட்டி ஏற்படுது அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியாது, கம்ஃபர்டாகவே ஃபீல் பண்ண முடியாது. சரிங்களா? ஒரு என்ன சொல்றது, அந்த உணவு குழாய் முழுக்க என்ன ஆகும் அப்படின்னா எரிச்சலாக இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த எரிச்சலை வந்து நீக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பேஸை வந்து உள்ள அனுப்புவாங்க. அந்த பேஸ் என்ன பண்ணும், இந்த ஆசிடோட ரியாக்ட் ஆகி ஒரு நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷனுங்கிறது இங்கே வந்து நடக்கும். சரியா? ஸோ அந்த பேஸ் தான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த magnesium hydroxide. Otherwise it is called as milk of magnesia, magnesia பாலம்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒன்றும் வேற ஒன்றும் கிடையாதுப்பா. நம்ம சாப்பிட்ற ஜெலுசில், சரிங்களா? டைஜின் இந்த மாதிரியான பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. அதனால தான் நமக்கு அசிடிட்டி ஏற்பட்டுச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ஜெலுசிலோ இல்லை வந்து டைஜினோ வந்து நம்ம வந்து குடிக்கிறோம். ஸோ அதில் இருக்கக்கூடிய மேஜரான ப்ராடக்ட்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு தான். ஓகேங்களா? அது இல்லைன்னா சில கம்பெனிஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா அலுமினியம் ஹைட்ராக்சைடு என்ன பண்றாங்க, உள்ள வந்து சேர்த்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு பேஸ். ஸோ ஆசிட் வந்து அதிகமாக இருக்கிறதால இந்த பேஸ் வந்து உள்ள அனுப்புறதால என்ன ஆகுது அப்படின்னா அங்கே வந்து ஒரு நியூட்ரலைசேஷன் ரியாக்ஷன் ஏற்பட்டு அந்த எரிச்சலுங்கிறது கம்மியாகுது. சரியா? எஸ். அப்போ தேர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option D magnesium hydroxide is the correct answer. ஓகேவா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which of the following is called as the uh, natural indicator? Algae, fungi, lichens, அப்புறம் வைரஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இயற்கை நிறங்காட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடிய உயிரினம் வந்து எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இயற்கை நிறங்காட்டின்னு சொல்லி எதை அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லைக்கன்ஸ் தான் வந்து அழைக்கிறாங்க. ஓகேவா? ஸோ லைக்கனுங்கிறது ஒரு கூட்டு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு உயிரி. சரிங்களா? ஒரு சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்கானிசம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைக்கன்ஸ். இந்த லைக்கன்ஸ்ங்கிறது எதோடைய காம்பினேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா ஆல்கே, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்கை. ஸோ இந்த ரெண்டுத்தோட காம்பினேஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைக்கன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த லைக்கன்ஸுங்கிறது எங்க வாழும் அப்படின்னா காடுகளில் வந்து மரங்களோட பட்டையில என்ன இருக்கும் அப்படின்னா ஒட்டிட்டு இருக்கும் இந்த லைக்கன்ஸுங்கிறது. ஸோ இந்த லைக்கன்ஸோடைய கலரை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அங்க எந்த வகையான என்விரான்மெண்ட்டுங்கிறது நிலவிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அந்த மரத்தில் ஒட்டிட்டு இருக்க லைக்கன்ஸோடைய நிறம் வந்து பாத்தீங்கன்னா சிவப்பா இருக்கு அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னா சிவப்பா இருக்கு, அசிடிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணிக்க முடியும், நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது இந்த லைக்கன்ஸோடைய கலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ளூ கலர்ல வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த என்விரான்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா இருக்குன்னு சொல்லி அர்த்தம். சரியா? ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை பயன்படுத்தி தான் நம்ம என்ன பண்றோம், லிட்மஸ் பேப்பர், லிட்மஸ் காகிதம்ங்கிற ஒரு பொருளை வந்து நம்ம வந்து தயாரிக்கிறோம். ஸோ அந்த லிட்மஸ் காகிதம்ங்கிறது எதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வந்து ஆசிடா இல்லை பேஸான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கிறது வந்து பயன்படுது. ஓகேவா? ஸோ அதனால தான் என்ன பண்றாங்க அப்படின்னா லைக்கன்ஸை வந்து என்னன்னு சொல்றாங்க, it is called as natural indicators, இயற்கை நிறம் காட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அழைக்கிறோம். அப்போ ஃபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி லைக்கன்ஸ் என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The solution which do not change the color of either red or blue litmus are known as dash solutions. Acidic solution, basic solution, neutral solution, none of the above அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரைசல் இருக்கு. அந்த கரைசல் என்ன பண்ணல, லிட்மஸ் தாளை வந்து சிவப்பாகவும் மாத்தல, இல்லை வந்து நீளமாகவும் மாத்தல, ப்ளூவாகவும் மாத்தல அப்படின்னா அந்த சொல்யூஷன் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அந்த சொல்யூஷனுங்கிறது என்னவா இருக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா it is called as neutral solution. ஏன் அப்படின்னா லிட்மஸ் பேப்பர் ரெட் லிட்மஸ் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேஸோட ரியாக்ட் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ப்ளூ கலர் வந்து கிடைக்கும். இதே ப்ளூ லிட்மஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசிடோட ரியாக்ட் ஆகிறப்ப உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெட் கலராக வந்து மாறும். சரியா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிட்மஸ் தாளுடைய முக்கியமான ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ். ஆனால் இந்த லிட்மஸ் தாள் வந்து ரெட்டாகவும் மாறல ப்ளூவாகவும் மாறல அப்படின்னா அங்கே கொடுக்கப்பட்ட சொல்யூஷனுங்கிறது கண்டிப்பாக என்னவா இருக்கும் அப்படின்னா it is neutral solution. சரிங்களா? ஸோ அப்போ ஃபிஃப்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா option C neutral solution is the correct ஆன்சர்ப்பா. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Which of the following is used as a relief for a ant bite? Sodium hydrogen carbonate, uh, baking soda, calamine solution, all of the above. ஓகேவா? எஸ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எறும்பு கடிச்சிருச்சு. எறும்பு கடிச்சா என்ன ஆகும்? அந்த இடம் வந்து பயங்கரமாக வீங்கிக்கும், உங்களுக்கு வந்து வலியும் ஏற்படுத்தும். ஓகேவா? ஸோ அந்த வலியிலேருந்து உங்களுக்கு வந்து மீண்டு வர்றதுக்கு என்ன ஆகுது? நீங்கள் வந்து சில சில கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ண என்ன ஆகிடும் அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து மீண்டு வந்துடலாம். ஸோ அந்த கெமிக்கல்ஸ் வந்து என்னென்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அந்த கெமிக்கல்ஸ் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா sodium hydrogen carbonate, baking soda, calamine. So இந்த மூணுத்துல நீங்கள் எது பயன்படுத்தினாலும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அந்த ஆன்ட் பைட்லேருந்து வெளில வந்துடலாம். சரியா? கிட்டத்தட்ட இது ரெண்டுமே ஒன்று தான்ப்பா, இது ரெண்டுமே ஒன்று தான். பேக்கிங் சோடாவும் ஒன்று தான், சோடியம் ஹைட்ரஜன் கார்பனேட்டும் ஒன்று தான். சரியா? எஸ். அப்போ சிக்ஸ்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா option D all of the above என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஸோ கொடுக்கப்பட்ட அனைத்துமே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஏன்னா எறும்பு உடைய கொடுக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மிக் ஆசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசிட் வந்து இருக்கும். ஸோ அந்த ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து வலியை வந்து தரும் கடிச்சிருச்சு அப்படின்னா. ஸோ அந்த ஆசிடுக்கு நிகரான ஒரு பேஸை செலுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகிடும், அங்களுக்கு வந்து ஒரு நியூட்ரல் ரியாக்ஷன் வந்து நடந்து நீங்கள் அந்த பெயின்லேருந்து ரிலீஃப் வந்து போயிடுவீங்க. சரியா? அப்போ சிக்ஸ்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா option D all of the above என்பதுதான் சரியான விடை. ஓகேவா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Dash is used in the treatment of more acidic soil. Calcium oxide, calcium hydroxide, magnesium hydroxide, both A and B. So இப்போ விவசாய நிலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அசிட அதிகமாக அசிடிக்காக இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து ஒரு பேஸை வந்து அந்த சாயிலில் வந்து சேர்க்கறது மூலியமா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த அசிடிக்கை வந்து நியூட்ரலைஸ் வந்து பண்ணிக்கலாம். சரியா? அப்படி எந்த சப்ஸ்டன்ஸாக சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சைடு அப்புறம் கால்சியம் ஹைட்ராக்சைடு, இது ரெண்டுத்துல ஏதாவது நீங்கள் ஒன்று சேர்த்தீங்க அப்படின்னா அந்த சாயிலுங்கிறது என்ன ஆகிடும், அதிகமான அசிட்டிக்லேருந்து கொஞ்சம் நியூட்ரலைஸ் ஆகி உங்களுக்கு வந்து ப்ராப்பரான பிஹெச்ல வந்து மெயின்டைன் ஆகும், பயிர்களும் வந்து நல்லா வளரும். சரியா? எஸ். அப்போ செவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option D both A and B என்பது தான் சரியான விடை. ஓகேங்களா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
Which of the following is present in nutrients? Amino acids, fatty acids, D N A, both A and B. நம்மள அறியாமையே ஊட்டச்சத்துக்களை வந்து என்னதான் இருக்கு அப்படின்னா ஆசிட்ஸ் தான் இருக்கு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா ஆசிட் இல்லைன்னா நம்மளுடைய பாடியே இல்லை, ஒரு ஒரு ஹியூமன் ஆர்கானிசமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் வந்து இருக்கும். ஸோ அதனால ஆசிட்ஸுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம செல்லில் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிட் தான். சரிங்களா? நம்ம செல்லுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ வந்து இருக்கும். ஸோ அந்த டிஎன்ஏங்கிறது என்னது? டிஆக்சி ரிபோநியூக்ளிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. அதுவுமே ஒரு ஆசிட் தான். சரியா? ஸோ ஆசிட்ஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மள வந்து உயிர் வாழ வந்து வச்சுட்டு இருக்கு. ஸோ அதே மாதிரி தான் நியூட்ரியன்ஸில். ஸோ நியூட்ரியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜராக ரெண்டு நியூட்ரியன்ட் இருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டீனு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புரோட்டீனில் இருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அமினோ ஆசிட்ஸு. இந்த ஃபேட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அப்போ நியூட்ரியன்ஸ்ல என்னதான் இருக்கு? ஆசிட்ஸ் தான் வந்து இருக்கு. சரியா? எஸ். அப்போ எயித்து கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option D both A and B என்பதுதான் சரியான விடை. ஓகேவா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Formation of the salt is a endothermic reaction, exothermic reaction, neutral reaction, both B and C ன்னு சொல்றாங்க. சரியா? ஸோ உப்புங்கிறது எப்படி ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசிடையும் பேஸையும் நீங்க வந்து கலந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எது ஃபார்ம் ஆகும்? சால்ட்டு பிளஸ் வாட்டர் வந்து ஃபார்ம் ஆகும். சரிங்களா? எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. H C L plus N A O H link ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா salt N A C L plus H two O வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சால்ட் ஃபார்ம் ஆகுதுக்கான ரியாக்ஷன். ஸோ ஆசிடும் பேஸும் சேர்ந்தாதான் உங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா சால்ட்டுங்கிறது கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்படி கிடைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹீட்டுங்கிறது எவால்வ் ஆகும். ஹீட்டுங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா வெளியில வந்து போகும். ஓகேவா? எஸ். அப்போ எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷனுங்கிறது கரெக்டு. அது மட்டும் இல்லாம it is also called as neutral reaction. சரிங்களா? ஸோ இது ரெண்டுமே வந்து நடக்கிறதால ஸோ நைன்க்கு வந்து பார்த்தீங்கன்னா option D both B and C என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஓகேப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. When we add phenolphthalein to acid, it turns into colorless, uh, pink color, orange color, none of the above. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எது கீழே வருது அப்படின்னா இண்டிகேட்டர்ஸ் அப்படிங்கிற டாபிக்ல இருந்து வருது. சரிங்களா? ஸோ நம்ம இண்டிகேட்டர்ஸை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சொல்யூஷனுங்கிறது ஆசிடா இல்லை பேஸான்னு சொல்லிட்டு நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியும். சரியா? எஸ். ஸோ இப்போ ஒரு சொல்யூஷன் வந்து ஆசிடா இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்றோம், லைட்டா ஃபினாப்தலின் வந்து என்ன பண்றோம், அதுல வந்து கலக்குறோம் அப்படின்னா அந்த சொல்யூஷன் என்ன ஆகும், கலர்லெஸ்ஸாக வந்து மாறிடும். சரிங்களா? Solution plus phenolphthalein உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா கலர்லெஸ் சொல்யூஷனுங்கிறது கிடைக்கும். இதே அந்த சொல்யூஷன் பிளஸ் ஃபினாப்தலின் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிங்க் கலராக மாறுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ். கலர்லெஸ்னா ஆசிட். உங்களுக்கு எந்த கலருமே கிடைக்கல அப்படின்னா அது வந்து ஆசிட். இதே பிங்க் கலராக கிடைச்சிச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா பேஸ். ஓகேவா? ஸோ இங்க என்ன கேட்டிருக்காங்க, ஃபினாப்தலின் வந்து ஆசிடை வந்து எப்படி மாற்றும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எப்படி மாற்றும் அப்படின்னா கலர்லெஸ்ஸாக தான் வந்து மாற்றும். சரியா? அப்போ டென்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கலர்லெஸ் என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? ஓகேப்பா, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. What are the causing agents of the acid rain? Carbon dioxide, sulfur dioxide, nitrogen dioxide, all of the above. சரிங்களா? அமில மழைன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுது, நம்மளுடைய வெஹிக்கிளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புகை வருதுல்ல, அந்த புகையில வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன இருக்கும், என்ஓ எக்ஸ் இருக்கும் அல்லது எஸ்ஓஎக்ஸ் இருக்கும். இந்த எக்ஸுக்கு பதிலாக நீங்கள் என்ன வேணா போட்டுக்கலாம், ஒன் டூ த்ரீ ஃபோர் என்ன வேணா போட்டுக்கலாம். என்ஓஎக்ஸ் அல்லது எஸ்ஓஎக்ஸ் வந்து இருக்கும். ஸோ இது வந்து அதிகமாக வெளியிடுறதால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமிலமழை பெய்யறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் வந்து இருக்கு. சரியா? ஸோ அந்த அமிலமழைக்கான காரணிகள் வந்து என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா that is carbon dioxide, sulphur dioxide, nitrogen dioxide. So இது மூணுமே தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரணமாக இருக்கிறதால அமிலமழைக்கு வந்து காரணம் இந்த மூணு. சரிங்களா? அப்போ லெவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா option D all of the above என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? அப்போ லெவன்த்துக்கு option D is the correct ஆன்சர்ப்பா. Okay, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. Which of the following acid present in citrus fruits? Ascorbic acid, citric acid, both A and B, none of the above. ஒரு நல்ல கொஸ்டின் இது. ஸோ சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த வகையான ஆசிட்ஸுங்கிறது இருக்கு? ஆஸ்கார்பிக் ஆசிட் இருக்கா, சிட்ரிக் ஆசிட் இருக்கா, இல்லை ரெண்டுமே இருக்கா, நன் ஆஃப் the அபோவ்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டுமே வந்து காணப்படும்ப்பா. சில ஆசிட் வந்து பாருங்க சிட்ரிக் ஆசிட் இருக்கும், சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார்பிக் ஆசிட் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ லெமன் போனதுல வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்கும், ஆரஞ்சஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கார்பிக் ஆசிட் இருக்கும். ஸோ ரெண்டுமே வந்து இருக்கிறதால இதுக்கு வந்து answer both A and B தான். சரியா? அப்போ டுவெல்க்கு வந்து பார்த்தீங்கன்னா option C both A and B என்பதுதான் சரியான விடை. ஓகேங்களா? எஸ், ஓகேப்பா. ஸோ இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செஷன் வந்து முடிவுக்கு வருது. ஸோ இதே மாதிரி சில முக்கியமான கொஸ்டின்ஸோட அடுத்த செஷனில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Prajith. Thank you.